இந்த மகா கந்த சஷ்டியில பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடக்கூடியோருக்கு பல வேண்டுதல்கள் இருக்கு. உங்க எல்லாருடைய வேண்டுதலும் பலிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு நான் முருகப்பெருமான் கிட்ட என்னுடைய விண்ணப்பத்தை வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த சஷ்டி விரதத்துல குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க அநேகமானோர் உண்டு. நம்முடைய வீடியோ கமெண்ட்ஸ்லயே நான் பார்க்குறேன், நிறைய பேர் சொல்றீங்க, 8 வருஷம் விரதம் இருக்கிறேம்மா, 10 வருஷம் விரதம் இருக்கிறேம்மா, இன்னும் முருகன் கண்ணை திறந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்றீங்க. கவலையே படாதீங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் நிச்சயமா ஒரு குழந்தைய உங்க எல்லாருக்குமே, அனைவரும் விரதம் இருக்கிற அனைவருக்குமே தருவார். நாம வழிபாடு அப்படிங்கிறத ஒரு பகுதியில செய்தாலும் உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மருத்துவம் அப்படிங்கிறத ஒண்ண நாம கண்டிப்பா எடுத்துக்கணும். மருத்துவம்ங்கிறது ஒரு தண்டவாளம், இறைவனுடைய அருள் என்பது ஒரு தண்டவாளம். இது ரெண்டுமே இணைந்து நம்ம பிரயாணம் பண்ணுகிற போது ஒரு ரயில் எப்படி ஓடுமோ அது மாதிரி தான் நம்முடைய பக்திய உறுதியா வைராக்கியமா முருகன் கிட்ட நாம நம்பிக்கையோட.